ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம. ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
சனாதனம் வாழ்கவே, ஹிந்து தர்மம் வாழ்கவே,
சனாதனம் வாழ்கவே. இந்து தர்மம் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
சனாதனம் வெல்கவே,
சனாதனம் வெல்கவே.
ஹிந்து தர்மம் வெல்கவே.
இந்து தர்மம் வெல்கவே.
இன்று நம்முடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் சுவாமிகளை தரிசிக்கின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். அவர் நம்முடைய சனாதன இந்து தர்மத்தினுடைய காவலராக இருக்கின்றார். ஆண்டாள் தாயார் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆண்டாள் ஜீயராக இருக்கின்றார். அவர் இப்பொழுது நமக்கு அறிவுரைகளை வழங்குவார்.
ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஜெய் ராமானுஜா, ஜெய் ஜெய் ராமானுஜா. இன்றைய தினம் நமது அர்ஜுன் சம்பத் அவர்கள், சரவண கார்த்திக் அவர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் நாங்கள் ஆண்டாள் ரங்கமன்னாரை பிரார்த்தனை செய்து கொண்டு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிய பிரார்த்தித்துக் கொள்கிறோம், ஆசீர்வாதம் செய்கிறோம். மிகவும் முக்கியமான கட்டம் இது. நமது இந்தியாவில் ராமராஜ்யம் வந்துவிட்டது. இனிமேல் கொண்டு ராமராஜ்யம்தான் நடக்கும். நம் இந்து மக்கள் அனைவருக்கும் தெரியும். இவ்வளவோ கஷ்டங்களை பட்டு கொண்டிருக்கிறோம் நம் அனைவரும். இந்து சனாதன தர்மத்தை சிறிவர வெளியே பிரச்சாரம் செய்ய முடியவில்லை. இந்து கடவுள்களை இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
மக்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று. இனிமேல் கொண்டும் கண்ணை மூடிக்கொண்டு இல்லாமல் கண்ணை திறந்து கொண்டு நாம் நல்ல வழியில் நல்ல வழியில் நடத்துபவரை தேர்ந்தெடுத்து ராமராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். தயவு செய்து இந்து தர்மத்தை இழிவுபடுத்தியவர்களுக்கோ இந்து சனாதன தர்மத்தை கீழ்த்தரமாக பேசியவர்களுக்கோ வாக்களித்து அவர்களை மறுபடியும் இந்த சனாதன தர்மத்தை தர்மத்திற்குள் கொண்டு வர வேண்டாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதேபோல் யார் நமக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் அனைவருக்கும் தெரியும். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்து சனாதன தர்மத்தை காப்பவர்களுக்கு ஓட்டளிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஜெய் ராமானுஜா, ஜெய் ஜெய் ராமானுஜா.